Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி கிச்சன் பக்கமே போகாமல் ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இது நினச்சதும் எப்போ வேணாலும் செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு aval எடுத்து மிக்சி கப்பில் போட்டுட்டு இதோட ஒரு 10 முந்திரி பருப்பு, 7-8 பாதாம் பருப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இதோட திரும்பவும் ஒரு 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்து திரும்பவும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் கலருக்காக ரோஸ் மில்க் மிக்சர் ஒரு 4-5 ட்ராப்ஸ் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்து ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பாலை ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். பால் நிறைய விட வேண்டாம், கொஞ்சமாக விட்டு எல்லாம் நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் இன்னும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நெய் சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட்டு நல்லா வாசமாகவும் கையில் ஒட்டாமையும் வரும். இப்போ இந்த உருண்டையை சப்பாத்தி கட்டையில் வச்சு ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டிக்கலாம். ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ரொம்ப மெல்லிசாகவும் வேண்டாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ரவுண்டு மூடியை எடுத்து ப்ரெஸ் பண்ணி ரவுண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நமக்கு சதுரமான பீஸாக வேணும்னா நைஃபால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணின பீஸை எடுத்துகிட்டு மீதம் இருக்கிற மாவையும் திரும்ப உருட்டி இதே மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு சின்ன சின்ன ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், கடைசி மாவு இருக்கிற வரைக்கும். இப்போ எல்லா பீஸும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இதில் பாதாம் பருப்பை உடச்சி சின்ன சின்ன பீஸாக ரவுண்டில் பதிச்சிடலாம், பார்க்க அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக கிச்சன் பக்கமே போகாமல் ஒரு அருமையான ஸ்வீட் செஞ்சிட்டோம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.